Marmakkulal.
அழகிய தெய்வத்தாய் நிலமே என்றென்றும் உன்னடியே. அழகிய தெய்வத்தாய் நிலமே என்றென்றும் உன்னடியே. தலை சாய்ந்து நாம் வணங்கிடுவோம் நம் வாழ்வு உன் கையிலே. உன்னை போற்றி நாம் தொழுதிடுவோம் நம் வாழ்வு உன் கையிலே.
உயிர் மூச்சும் பேச்சும் வாழ்வும் வளமும்
அழகிய என்றென்றும் உன்னடியே. யார் யாரோ வாழ்ந்திட்ட மண்ணில் நாம் வாழ வழி இல்லையே. வாழ்விங்கே பாழ்பற்றி போனதே வழி சொல்ல யார் இல்லையே.
ஏன் என்ற கேள்வி இங்கு யார் சொல்லும் பதிலோ? தேன் என்ற சொல்லில் தமிழ் தாய் தந்த சுகமோ? இதரி நிரித நிச பனிச பசனி பமரி மசரி நிசரி மரி மப மனி பம பா. ஆனந்தம் பொங்கிடும் மோனத்தின் எழிலொன்று காண கண்ணாயிரமோ.
வண்ணத்தேனூறும் காதல் சுகம் இங்கு யாரோடு யாரோ? இங்கு ராகம் மாறும் தாளம் மீறும் பொல்லாத உள்ளங்கள் எவர் வந்து போனாலும் எதுவென்ன ஆனாலும் மர்ம குழலிசையே.
யார் வந்தது துயர் யார் தந்தது மழலை ஏந்திடும் மனதின் சோகங்கள் தாய்மை உணர்வினை மீட்டும் யாழிது சோகராகம் பாடும் குழலிசை சுமைகள் தீர்ந்திடுமா?
என்ன மாமி, ஏதாச்சும் தேடுறீங்களோ? என்னன்னு சொல்லுங்க, நான் எடுத்து தரேன். என்ன மாமி கேட்டுக்கொண்டே இருக்கிறேன்னு ஒன்றும் சொல்லாம உடுப்பு மடிச்சு கொண்டிருக்கிறீங்கள்?
துணை தணக்காம இருக்கிறியே.
என்ன பிரச்சனைன்னு சொன்னா தானே விளங்கும். உங்களுக்குள்ளேயே போட்டு புதைச்சி வச்சிருந்தா நான் எதை என்று நினைக்கிறது?
நீ ஏன் பிள்ளை என்னை பற்றி யோசிக்க வேணும்? நீ உண்ட வேலைகளை பார். என்னை பற்றி யாரும் அக்கறை கொள்ள தேவையில்லை. என்ன நானே பார்த்து கொள்ளுவேன்.
ஏன் இப்படி வெறுப்பா கதைக்கிறீங்கள்? என்னட்ட சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன உங்களோட மகள் மாதிரின்னு சொல்ற நீங்கள் தானே?
எல்லாத்தையும் எப்பவும் கூட சுமந்து கொண்டிருக்கலாம் தானே. ஒருக்கா சொன்னால் விளங்க வேணும். விளங்காமல் நடித்தா நான் என்ன செய்யறது?
எனக்கு ஒன்றும் விளங்காம இல்லை மாமி. உங்களை எனக்கு 10 வருஷத்துக்கு கூடவா தெரியும். எதை எப்ப கதைப்பீர்கள், எந்த அர்த்தத்தில் கதைப்பீங்கள் எல்லாமே எனக்கு தெரியும். இப்பவும் ஏதோ ஒன்று மனசுல வச்சு கொண்டு தான் கதைக்கிறீங்கள். ஏன் கதைக்கிறீங்கள் தான் எனக்கு விளங்குதில்லை.
உன்ற வாழ்க்கையை நீயே பார் பிள்ளை, என்ற வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன். இவ்வளோதான் கதை, வேறு ஒன்றும் இல்லை.
ஏன் இப்படி எல்லாம் பிரிச்சு பார்க்குறீங்கள்? திரும்பவும் கேட்குறேன், நான் இதை பிழை செஞ்சிருந்தா என்ன மன்னிச்சிருங்கோ. இல்ல ஏன் செய்தேன் என்றாவது கேளுங்கோ. ஆத்திரமா இருந்தா 4 அடி அடியுங்கோ. பிரிச்சு மட்டும் பார்க்காதீங்கோ மாமி.
இப்படியே இவள் கதைச்சு கொண்டிருந்தா மனசு மாறி நான் உண்மையை சொல்லிடுவேன். கடவுளே, என் மனசு மாறிடக்கூடாது.
ஏன் மாமி, ஏன் எதுவும் கதைக்காம இருக்கிறீங்கள்?
கதை கதையண்டா நான் என்னத்தை கதைக்கிறது? இந்த வீட்டில் நான் இருக்க வேணுமெண்டா எல்லாத்தையும் நான் சொல்லிக்கொண்டே இருக்க வேணும்.
பிள்ளைதான், நான் எதுவுமே கேட்க மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்கோ. ஆனா எங்களை விட்டுட்டு போகாதேங்கோ.
என்ன ஆட்டியண்டம்மா இது? நீ என்ன நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்க? உனக்கும் உன்ற பிள்ளைக்கும் சேவை செய்கிறது என்ற வேலை. இப்போ பார் வேலை இல்லை, அதுக்கு நானே ஏதும் செய்ய வேணும். எனக்கு என்ன தலையெழுத்தே? வயசு போன நேரத்துலேயும் எனக்கு நிம்மதி இல்லை.
இது நீங்க இல்ல மாமி, இது வேற யாரோ. உங்களுக்கு என்னவோ நடந்துட்டுது. யாரோ சொல்லி தான் நீங்க இப்படி எல்லாம் கதைக்கிறீங்கள். கருணா சார் எதுவும் சொன்னவரோ இப்படித்தான் கதைக்கணுமென்று சொல்லுங்க மாமி.
அடுத்தவன் சொல்கிறத கேட்டேன் நான் நடக்கிறேன்னா? இவ்வளோ காலம் நீ நல்லது கெட்டதை சொல்லித்தார, இதெல்லாம் கேட்குற நிலைமைக்கு வந்துட்டேன் பேர். அந்த மனுஷன் போன நேரமே நான் போயிருக்க வேணும். செய்த பாவம் இங்கே வந்து உத்தரிக்கிறேன்.
இப்ப என்ன சொல்லி போட்டேன்னு இப்படி எல்லாம் கதைக்கிறீங்கள்?
இன்னும் நீ என்ன சொல்ல வேணும்? இந்த வீட்டில் எனக்கு மரியாதை இல்லை. என்ன கதைச்சாலும் என்ன செய்தாலும் நான் சொல்ல வேணும். ஏன் இங்கே நான் அடிமை போல இருக்க வேணும்?
ப்ளீஸ் மாமி, இனியும் நான் உங்களை ஒன்றுமே கேட்க மாட்டேன். தயவு செய்து இனிமே எப்படி கதைக்காதேங்கோ. நான் நம்பியிருந்தாங்களால நிறையவே காயப்பட்டுட்டேன். நீங்களும் என்ன காயப்படுத்தாதேங்கோ.
சில நேரம் உண்மை சுடத்தான் செய்யும். அதுக்கு என்ன செய்கிறது?
உண்மை சுட்டா பரவாயில்ல, நீங்கள் பொய்யால எல்லாம் என்ன சொல்றீங்கள்?
ஓம், நான் பொய்காரிதான். என்ன எந்த பாட்டுக்கு விடுங்க.
ஐயோ மாமி, நான் அந்த அர்த்தத்துல சொல்ல இல்ல.
நீ எந்த அர்த்தத்தில் சொன்ன என்ன? உள்ளாதானே வெளியில வரும்.
உங்கள்கிட்ட காலில் விழுகிற மாமி, என்ன சாகடிக்காதீங்கோ.
விடு பிள்ளை விடு, கையெடு.
ஏன் மாமி இப்படி எல்லாம் கதைக்கிறீங்கள்? உங்களை விட்டா எனக்கு யார் இருக்கினம்?
சும்மா அழுதோன்றிருக்காம அங்கால போ, நான் தனியாக இருக்க வேணும். சொல்றது விளங்க இல்லையே, சும்மா அழுதோண்டா அங்கால போ.
சரியா போச்சு.
அம்மா, வீட்டுக்காரர்.
பொறு பொறு, யாரோ வரீனம். ஆர் வாங்கோ, உள்ள வாங்கோ தம்பி. ஆ, நீ சொல்லு தம்பி. அது யாரோ ஏதோ விற்கிறதுக்காக்கும் இல்லையாவே வெயிட் பண்ணுவினம். நீ சொல்லு தம்பி.
அப்படியே. ஆ ஆ ஆ அது சரி. குமரிய கண்ட கல்யாணம் விட்ட போறாதானே? எப்பவாம்
அம்மா.
மனுஷி பிள்ளைகளும் வருதுதானே? பாவம் தானே, கூட்டிக் கொண்டு போவன்.
சரி
இப்ப என்ன அவளுக்கு வருத்தம் சுவமே, கொண்டே காட்டாது என். சரியான பனியண்டா வருத்தம் வருந்தானே. பாவமடா, அவள் சொல்லவும் மாட்டாள்.
ஆமாம், பிறகு வரேன்.
இரு இரு, கொஞ்ச நேரம். மகன் போன்ல, இனி நாளைக்கு தான் எடுப்பான். கதைச்சிட்டு வாரன்.
சரி அம்மா.
ஓ, நீ சொல்லப்போ உனக்கு ஒரு பண்பல் தெரியுமே. இவற்றை கப்பல் வாழையல்லையே குலை போட்டுட்டுக்கு ஆளுக்கு பலு புழுகம். ஓ, வார நேரம்தான். உங்க எங்கினையாவது போய் அலட்டி கொண்டு இருக்கிறதானே அவற்ற வேலை.
அம்மா மற்ற வீடுகளும் போட்டு வரணும்.
ஒரு 5 நிமிஷம் பொறுமைன்னு. எலெக்ஷன் வருதല്ലേ, ஒற்றே அந்த கதை தான் மனுஷனுக்கு. எல்லாரையும் குறை சொல்றதுதான். ஓ, வைக்க போறியே. சரி தம்பி, நாளைக்கு எடுப்பேதானே? சரி சரியடா. பிள்ளைகளையும் கேட்டதா சொல்லு என்ன? ஓகே ஓகே, குட் நைட் அப்பன், பாய். ஓ, நீர் யார் தம்பி? என்ன அலுவலா வந்த நீர்?
நான் ஒரு சேல்ஸ் ரெப். உங்களுக்கு தேவையான பொருட்களை மலிவாக உங்களோட வீட்டை கொண்டு தர்றது தான் என் வேலை. உங்களுக்கு மேலே தேவையான சொல்லுங்க.
ஓ, என்ன தரப்போறியள்?
என்ன வேணுமோ அதெல்லாம் தரலாம் அம்மா. டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இப்படி எல்லாம் இதில் கொஞ்சம் இருக்குது. நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி தந்தால் எடுத்துறோம்மா.
எவ்விடம் இருந்து தம்பி நீர் வந்த நீர்?
நான் சாவச்சேரி அம்மா.
என்ன தம்பி சொல்ற? அங்க இருந்தே வந்த நீ?
ஓ,
எவ்வளவு தூரம் எதில வந்த நீர்?
பஸ்லாம் வந்தேன் அம்மா. ஸ்கூலுக்கு நடந்தான் வந்தேன்.
இது இந்த வெயிலுக்கே தனியவே வந்த நீர்?
இல்லையம்மா, 5 பேர் வந்தனாங்கள். மற்ற ஆட்கள் எல்லாம் மற்ற மற்ற வீட்டு போயிட்டேன்.
ஓ, சம்பளம் எல்லாம் நல்லா தருவினமே,
எங்கேயே அம்மா 15,000 தான் தராங்க.
அது காணுமே.
காணாதான் எப்படியாச்சும் உழைக்கத்தானே வேணும்.
ஏன்
வீட்டில் கொஞ்சம் கஷ்டம், உழைக்காட்டிக்கும் வழியில தானே.
பாவந்தான் என்ன?
வேற வேலை ட்ரை பண்ண இல்லாது.
இல்லையம்மா, கிடைக்குமே வேணும். டிகிரி முடிச்ச ஆக்களுக்கே கிடைக்கல, எங்களுக்கு மட்டும் எப்படி?
அதுக்காக இப்படி கஷ்டப்பட வேணுமே.
பழகி போச்சம்மா. அது சரி, பிள்ளைகளாம் வெளிநாடோ?
ஓ, எப்படி தெரியும்?
இந்த டைமில் சமைக்காமல் ஃபோனும் கையுமா இருக்கீங்க. அதை விட வீடும் பெருசாக இருக்குது.
எல்லாம் அவங்களோட காசுல கட்டினதுதான். பார்த்து பார்த்து வாங்குவாங்கள்.
எங்கள்கிட்டையும் உங்களுக்கு யூஸ் ஆகிற நிறைய திங்ஸ் இருக்குது, வாங்குங்க.
எனக்கு 2 புள்ளிகள். மூத்தது மகன், ரெண்டாவது மகள். மூத்தவனுக்கு 2 படியல், இளையவளுக்கு ஒரு பெட்டை.
ஆ, நீங்களும் போயில்லையே, தனியாக இருக்கிறீங்க.
ச்சே, நானும் அவரும்.
ஆ, எங்கே அவர் போட்டார்?
அவர் இதுல பக்கத்துல சந்தைக்கு போட்டார். வார நேரம்தான் வருவர்.
ஆமாம், டிவி ஒன்று இருக்குது, நல்ல ப்ரைஸ் போட்டு தரலாம். வெளிநாடு சேனலும் பார்க்கலாம். ஒன்று எடுப்போமோ?
கனடாவில் சரியான சினோவாம். மகள் லண்டன்ல கொஞ்சம் பரவாயில்ல.
அம்மா, அந்த டிவி
டிவி அவன் கொடுத்து அனுப்பி விட்டவன், நாங்கள் பார்க்கிற இல்லை.
சம்பல் கூட்டண்டா எப்படியா இருப்பீங்கள்? மிக்சி ஒன்று எடுப்போமா? நல்ல வெளியே ஒன்று போட்டு தரேன்.
உங்க ஒன்றுக்கும் மூண்டு இருக்கு, அதுல அரைச்சா டேஸ்டே வருதில்லை. அவள் பெட்டேன்ற கல்யாண வீடு இஞ்சதான் நடந்தது. அதுக்கு ஊகப்பட்ட சாமான், மிக்சி, மைக்ரோவேவ், அவன், அது இதண்டு
ஹீட்டர் ஒன்று இருக்குது, ஹீட்டர் ஒன்று எடுப்போமே.
கிடக்குது. கொதிச்ச உடனே விசில் அடிக்கிறது உண்டு, கொதிச்சா தானா நிற்கிறது உண்டு, ரெண்டும் கிடக்கு. பாத்தியே, கதையோட கதையா குடிக்கொண்டும் தெரியல. டீயோ சோடாவோ என்ன குடிக்கிற?
இல்லை, பரவாயில்லை.
ஆ, உந்த வெயிலுக்களால வந்த நீ ஒன்றும் குடிக்காம போகக்கூடாது. நான் டீ போட்டு கொண்டு வாரேன்.
ஆ ஆ சரி அம்மா, சரி.
இதை பார்த்து கொண்டிரு, நான் வந்துடுறேன். அந்த ஆல்பத்துக்குள்ள போய் டாட்டர்ஸ் ஃபைலண்டு இருக்கும் பேரப்பு.
ஆ
அவள் இந்த சின்னன் விடுற வாழ்த்தனத்தை பேர் என்ன மாதிரி இங்கிலீஷ் கதைக்கிறாள். சரியான டேலண்ட்.
ஆ பார்க்குறேன் அம்மா.
அதுக்க வீடியோக்களும் இருக்கு, கிளிக் பண்ணி பேரப்பு, சரியான பகுடியா இருக்கும்.
ஆ ஓகே.
என்னடா சொல்கிறா? ஓமாடா, இங்கே வீட்டுக்கு வந்தான்டா, நல்லா மாட்டிட்டேன் மச்சான். கடுப்பாக இருக்குடா. இந்த மனுஷன் விடுது இல்லையாடா. சீச்சி, அவங்க வயசு விடுடா. அது அதுன்ற சொந்த கதை சோக கதைலாம் சொல்லிக்கொண்டு இருக்கு. இல்லைடா, விட்டுட்டும் தெரியலாம இருக்கு. அந்த மனுஷன் இழுத்து பிடிச்சி வச்சு காய்க்கடா பாவம். சரி வந்துட்டாடா, அப்புறம் அடிக்கிறேன். ஆ அங்கேயே எப்படி நீ தப்பிச்சிட்ட. சரி மச்சான், பாய்.
குடியப்பன்.
ஆ thanks அம்மா.
பார்த்தனியே என்ன சொல்றாள்? நல்லா டான்ஸ் ஆடுவாள். போன புரட்டாசிக்குத்தான் ஏடுது உடக்கினது. இப்ப பிளே ஸ்கூல் போறாள்.
ஓமாம்மா நல்லது. ஏதாவது பண்ணுறீங்களோ?
இத கேளன், அவன் சின்னவன் என்ற பர்த்டேக்கு பாட்டில்லே பாடி விஷ் பண்ணினவன்.
அம்மா ஃபோன் அடிக்கிற மாதிரி இருக்கு.
லேண்ட்லைனோ அவளாத்தான் இருக்கும்.
வாடா.
அது ஒன்றும் இல்லை, வேறு எங்கேயோ அவள் இயலாதண்டவள். அதுதான் என்ற கெடுக்கே இல்லை. உதயன் கேட்கிற மூத்தவன் ரெண்டும் இப்ப பெரிய ஆக்கள். வயது ஒன்றுக்கு 3, மற்றது 5. ஆனா செய்கிறதெல்லாம் முத்தல் வேலையல். நாடகம் பாட்டுண்டு எல்லாம் செய்யுங்கள்.
அம்மா யாரும் வெறியணும் போலடாக்கு. ஆ அப்பா அம்மா சரி அம்மா போட்டு வரணும்மா.
சீ நீரிரும் அது இவர் என்ற அவர் உந்த ஆளுந்த ஊரெல்லாம் சுத்தி போட்டு வந்திருக்கிறார்.
ஆர் இவர் புதுசாக இருக்கு, இன்றைக்கு பேரே மாட்டினவர்.
அது இல்லையப்பா, சாமான்கள் விற்கிறேன்ட்டு வந்திருக்கிறார். பாவம்
தம்பி என்ன அலுவலா வந்த நீர்? எவ்வளோ இருக்கிறீங்கள்?
சாவ சரியாமப்பா.
ஆ, அங்கிருந்து வார நீர்.
ஓ
என்னென்ன சாமான் விற்கிற நீர்?
ஆ எல்லா சாமானும் இருக்கு.
எங்கள்கிட்ட இந்த ஆணி இருக்குது.
இல்லை அவள் ஏதோ வாங்கணும்னு சொன்னவா.
ஆர் அவோ அவாக்கு கதைக்கிறதுக்கு ஆள் வேணும், அதுதான் ரொம்ப கூப்பிட்டவா.
ஓ
இங்கே எல்லா சாமானும் இருக்கு, சந்தோஷம் ஒன்று தான் இல்லை.
சரி, அப்போ நான் போயிட்டு வரேன்.
சரி தம்பி, மன்னிச்சு கொள்ளுங்கோ.
சரி.
என்ன பூ போறீரே? 10 நிமிஷத்துல சமைச்சிடுவேன், சாப்பிட்டுட்டு போகல.
உமக்கு என்ன விசரி? அந்த பிள்ளை 4 வீட்டுக்கு போக தேவையில்லையே. உம்முடைய பொழுதுபோக்கு அவங்களே கிடைச்சது.
ஏனப்பா எப்படியோ சாப்பிடத்தானே போகுது, அதை இங்க சாப்பிட்டுட்டு போகட்டேன்.
ம், அப்போ நீ நடத்து. சரியப்பன், சாப்பிட்டு போவோம், மனுஷ விடாது.
இல்லையா, நிறைய வேலை இருக்குது, டார்கெட்டும் காட்டணும். பாஸ் வேறு கால் பண்ணிட்டார்.
சரி அப்ப நீ போட்டு வா, குழந்தைக்கிறீ.
இல்லையா அங்கிள், நான் போயிட்டு வரேன். போயிட்டு வரேன் மாமா.
ஓம் தம்பி, இந்த பக்கம் வந்தாவா?
சரியப்போ, போயிட்டு வாங்கோ.
கட்டாயம் கட்டாயம்.
தப்பு என் பிள்ளைச்சனண்டு போகிறான்.
ஏனப்பா நல்ல பொடியன், நல்லா கதைக்கிறான்.
அவனே எங்க கதைக்கப்பட்டிருப்ப, நீயே எல்லாத்தையும் காய்ச்சிருப்பியே. அது சரியா அவன் மகனுக்கு காய்ச்சல்னு சொன்ன நீயே.
ஐயோ மறந்துட்டேனப்பா.
சிவம் வாடா வா வா. என்ன இங்கே பக்கம் 2-3 நாளாக காண இல்லை? என்னடாப்பா நல்ல சந்தோஷமா இருக்கிற, என்ன விசேஷம்?
ஒரு விசேஷம் இல்லை ஐயா. என்னது சந்தோஷம்? நான் எப்பவும் இப்படித்தான்.
அடே நீ போய் சொல்லாத, எங்கேயோ ஓட்டு வார.
இங்கே தான் உங்கள்கிட்ட தான். நான் எங்கே போகிறது?
பாத்தியே உங்க எல்லாரும் இந்த முறை நிறைய பேர் பொயில கண்டு தான் நட்டிருக்கணும். நான் அவ்வளோ விருப்பப்பட இல்லை.
ஓ, தாவடி இணைவிலெல்லாம் ஒரே பொயில கண்டுதான். நீங்கள் வைக்கலையே
எனக்கு குதிரை ஒன்றும் நாட்டம் இல்லை. எல்லாரும் வைக்கிறாங்கன்றதுக்காக நானும் வைக்கிறது. முதல் நாட்டுக்கு உதவாத சாமான்
ஐயா. கல்யாண பேச்செல்லாம் எப்படி போகுது? எல்லாம் சரியாயிட்டுதோ?
எங்கேடாப்பா அது ஒன்றும் சரி வரே இல்லை. அன்னைக்கு முன்னாடி சொன்னேன், அந்த சம்பந்தம் வந்து சரக்கி போடுது. அவன் எக்கச்சக்கமான சீதனம் இல்லை கேட்குறான். அதோட அவன் என்ன கதை கொஞ்சம் புள்ளையா கிடக்கு. நான் புரோக்கர்கிட்ட சொல்லி போட்டேன், புது சரி வராதுன்ட்டு, வேறு ஒரு சம்மந்தமாக பார்த்து கொண்டு வான்னு சொல்லி போட்டேன்.
யோசிக்காதங்க ஐயா, அவளுக்கு வயது இருக்குத்தானே.
நீ சும்மா இருடாப்பா, எப்போ பார்த்தாலும் நீ இப்படித்தானே சொல்லி கொண்டு இருக்கிற. நெல் வாரன், அந்த தண்ணி முட்டிட்டு இருக்கா கட்டி போடுவார்.
ஆ ஐயா, நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கதைக்கணும். அதுதான் வந்துறான் இப்போ.
என்னடாப்பா சொல்கிற? ஏன் அவசரமாக காசுக்கு எதுவும் தேவைப்படுது?
காசோ? சி இல்லை ஐயா.
அப்போ என்ன சொல்லுடா?
நான் உங்களோட மகள் சுதாவை கல்யாணம் கட்ட ஆசைப்படுறேன்.
சிவம், நீ என்னடாப்பா சொல்கிற? எனக்கு நல்ல சந்தோஷப்படாப்பா.
உங்களுக்கு விருப்பம் தானே ஐயா?
என்னடாப்பா சொல்கிற? உன்ன மாதிரி ஒரு நல்ல பொடியன் எடுக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்க போகணும். நீ இப்படி கேட்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை. நீ எனக்கு மருமகனா வந்தால் சே எவ்வளவு சந்தோஷம்.
அப்படி இல்லை ஐயா, நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும் உங்கள் குடும்பத்துக்கு வாரத்துக்கு.
அப்போ இனி என்ன கல்யாண வேலையை பார்க்க முடியாது.
முதல் நான் போய் சுதாட்ட கதைக்கணும் ஐயா.
அவளோட நான் கதைக்கிறேன். நான் சொன்னால் அவள் மறுவார்த்தை பேச மாட்டாள்.
இல்லை ஐயா, அது
என்னடா சொல்ற? மருமகன் ஆகிட்ட அப்புறம் என்ன ஐயாண்டு கூப்பிடுற? மாமாண்டு கூப்பிடு, மாமாண்டு கூப்பிடு.